வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த காவேரி ஜோதிட சங்கத்தின் மூன்றாவது ஜோதிட கருத்தரங்கிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பெரியவர்கள் அனைவரையும் வணங்கி, இதை கேட்டு செவிமடித்து தங்களது ஜோதிட தத்துவங்களின் ஆய்வுகளை மேம்படுத்திக் கொள்வதற்காக வந்திருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற கருத்தரங்கிலே நாம் இந்த ராகு கேதுவை பற்றிய ஒரு வித்தியாசமான சிந்தனையை நாம் இங்கு இதே மேடையில் இதே கருத்தரங்கில் நாம் செய்தோம். அது யூடியூபில் பதிவேற்றம் செய்யப்பட்ட பிறகு எனக்கு தொலைபேசியிலிருந்து நிறைய தொடர்புகள் வந்தது. நிறைய பேர் பேசினாங்க, நிறைய பேர் தொடர்பு கொண்டார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த ராகு கேது என்றால் என்ன என்பதற்கு ஒரு வித்தியாசமான ஒரு புரிதலை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். ஒரு ஆய்வு செய்வதற்காக அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. இதுபோல் நாங்கள் கேட்டதில்லை என்று சில பேர் சொன்னார்கள். இதை நான் ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கொள்கிறேன், நான் இதை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். நான் பிரபலமான சில ஜோதிடர்களிடம் நான் இந்த ராகு கேதுவை பற்றி ஒருவர் கேட்டாராம். கேட்கும்போது அந்த ராகு கேது அப்படிங்கிற ராகு எங்க இருந்தால் எப்படி செய்யும், எது கூட இருந்தால் எப்படி செய்யும், இது இதனுடைய பலன்களைத்தான் சொல்கிறார்களே தவிர, ஆனால் ராகு கேது என்றால் என்ன, அது எதுப்பா ராகு கேது அப்படின்னு கேட்டா அது ஒரு நிழல் கிரகம், அதுக்கு மேல எதுவுமே சொல்லவில்லை. நீங்கள் இதை ஒரு பாதை என்றும், இது அந்த சூரியனது மையத்திலும் பூமியின் மையத்திலும் இருந்து வெளியாகக்கூடிய பாதை என்றும், அது இறைநிலைக்கு சமம் என்றும் ஒரு கருத்தை சொன்னீர்கள். இது ரொம்ப எனக்கு ஒரு ஆய்வு செய்யக்கூடியதாக இருந்தது. ரொம்ப நன்றி ஐயான்னு சொன்னார் ஒருத்தர். இப்போ நான் என்ன பண்ணினேன், இப்போ செப்டம்பர் 7ஆம் தேதி என்ன வந்தது, சந்திர கிரகணம் வந்தது. சந்திர கிரகணத்தை பற்றி ரேடியோவில் போட்டாங்க, டிவியில் போட்டாங்க, நிறைய போட்டாங்க. அதில் கூட முழு சந்திர கிரகணம் என்று இந்த தடவை சொன்னாங்க. முழு சந்திர கிரகணம் என்று சொன்னார்கள். நான் இந்த மேடையில் சொல்லிக் கொள்கிறேன், அது முழு சந்திர கிரகணம் அல்ல என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னு போட்டோம்னா, நாங்கள் எங்கள் சாஃப்ட்வேர்ல அன்னைக்கு நான் போட்டு உட்கார்ந்து பார்த்தேன். அது முழு சந்திர கிரகணமாக இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கணும்னா, ராகுவும் கேதுவும் 24 டிகிரியில் இருக்கு. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் ராகுவும் கேதுவும் 24 டிகிரியில் இருக்கு.
இப்போ சூரியன் எங்க இருக்கு? சிம்மத்தில் சூரியன் வருது ஆவணி மாதம். எத்தனை டிகிரியில் இருக்கு? அந்த கிரகணம் நடந்த நேரத்தில் எந்த டிகிரியில் இருக்கு? அந்த டயத்தை அப்படியே போட்டு பார்க்குறேன். செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 11 மணி, அதானே? அந்த 11 மணிக்கு போட்டு நம்ம சாஃப்ட்வேர் கிளீனாக காமிக்குது. சூரியன் 20 டிகிரியில் இருக்கு. சூரியன் 20 டிகிரியில் இருக்கு. அப்ப அந்த ராகு கேதுவனுடைய டிகிரியில மையத்துக்குள்ள வரல. ஆனால் 20 டிகிரி 4 டிகிரி தள்ளி தான் இருக்கு. இப்போ சந்திரன் 4 டிகிரியில வந்த உடனே எத்தனை 20 டிகிரியில சந்திரன் கும்பத்துல 20 டிகிரி வந்த உடனே என்ன ஆயிருது? சூரியனும் சந்திரனும் ஒரே டிகிரியில வந்துருச்சு. அப்ப பௌர்ணமி வந்தாச்சு. இங்கேயே என்ன ஆகிவிட்டது? அந்த கிரகணம் நடந்து விட்டது. செப்டம்பர் 7ஆம் தேதி நடந்து விட்டது. அப்ப இது முழு சூரிய கிரகணமா சந்திர கிரகணமா என்றால் இல்லை. எப்ப நான் முழு சந்திர கிரகணம் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், சூரியன் 24 டிகிரிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். ராகு 24, சூரியன் 24, கேது 24, சந்திரன் 24. அன்னைக்கு தான் முழு சந்திர கிரகணம் என்று நான் வந்து அதை இப்பொழுது நான் புரிந்து கொள்கிறேன். அது வரல. சரி, இப்போ ஐயாவிடம் நான் டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஐயா ஒரே நேரத்தில் சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் ஒரே நேரத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சென்ற முறை பேசியிருந்தோம். எப்படி என்று சொன்னால், அந்த ராகுவனுடைய பாதை, அந்த பாதையை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்? 13.3 டிகிரி. ஒரு நட்சத்திரத்துக்கு எத்தனை டிகிரி? 13.3 டிகிரி. அதாவது உத்தேசமாக 13.3 டிகிரி வச்சுக்குவோம். அந்த 13.3 டிகிரி பாதைக்கு உள்ள சூரியன் வந்துட்டாலே அந்த கிரகணம் வந்துடுதுன்னு சொன்னேன். இப்போ இதை நிரூபணம் செய்கிற மாதிரி அப்புறம் அப்படியே அடுத்த கிரகணம் எப்போ வருது, அது எப்படி வருதுன்னு அப்படியே போட்டு ஆராய்ச்சி பண்ணேன். 2026 பிப்ரவரி 17ஆம் தேதி, பிப்ரவரி 17ஆம் தேதி என்ன ஆகுது? இப்போ எங்கே வருது? அதாவது சூரியன் வந்து எங்கே போயிடும்? கும்பத்துக்கு போயிடும். சூரியன் கும்பத்துக்கு போயிடும். அப்போ கேதுவை நெருங்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா, நெருங்கவில்லை. அந்த பாதையினுடைய ஓரத்தில் இருக்கும்போது, பாதையில் என்ட்ராகும் போதே சந்திரன் எங்கே வந்துடுது? சிம்மத்துக்கு வந்துடுது. அப்போ அங்கே என்ன ஆகிறது? அங்கு ஒரு சந்திர கிரகணம் நடந்து விடுகிறது. 17ஆம் தேதி பிப்ரவரி 2026 ஒரு சந்திர கிரகணம் வந்துடுது. இப்படி நான் குறித்து வச்சுட்டேன். அடுத்து அப்படியே சந்திரன் என்ன பண்ணுது? நகர்ந்து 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 கும்பத்துக்கு போகுது. கும்பத்தில் போய் அது அந்த ராகுக்கு உள்ள போகுது இல்லையா? ராகுக்கு உள்ள போகும்போது இந்த ராகுவனுடைய பாதையிலிருந்து சூரியன் முழுமையாக வெளியில வரவில்லை.
முழுமையாக வெளியே அந்த 13 டிகிரிக்குள்ளேயே இருக்குது. அப்போ என்ன ஆகுது? இதுவும் உள்ளே வந்துடுது. அங்கே என்ன ஆகுது? அமாவாசை வந்துடுது. சூரிய கிரகணம் நடக்கிறது. அதனுடைய தேதி 3/3/2026. இந்த ரெண்டு தேதியை நான் குறித்து வச்சுட்டேன். குறித்து வச்சுட்டு ஒரே நேரத்தில் ரெண்டு கிரகணம் நடக்குது அப்படின்னு என் பையன்கிட்ட சொன்னேன். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தில் பார்த்து எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டான். எந்த பஞ்சாங்கத்தில் பார்த்து எழுதி வச்சிங்கன்னு கேட்டான். தேவராஜ் பஞ்சாங்கத்தில் எழுதி வச்சேன் பாருன்னு. என்ன அந்த சாஃப்ட்வேரில் போட்டு அந்த டிகிரி வர்றதை வச்சு எழுதியிருக்கேன் அப்படின்னா நான் செக் பண்ணி சொல்கிறேன் அப்படி நேராக கூகுளில் போய் என்ன பண்ணுறான், 2026 பிப்ரவரி மாதம் எனி கிரகணம் அப்படின்னு சொல்லி இவன் கூகுளில் கேட்குறான். கேட்ட உடனே அது சொல்லுது 17/2 சந்திர கிரகணம் லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு அங்கே ஆன்சர் வருது. அப்புறம் கேட்டேன், அப்போ இன்னொன்று வருதேப்பா அப்படின்னு, எனி கிரகணம் இன் மார்ச் 2026 அப்படின்னு இவன் கேட்குறான். அது சொல்லுது 3/3 ஒரு சூரிய கிரகணம் வருது, ஆனால் விசிபிளாக தெரியாது அப்படின்னு வருது. அப்பா விசிபிளாக தெரியலன்னு என்ன அர்த்தம்னா அது ஓரத்தில் நிற்கிது, ஓரத்தில் நிற்கிது. கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அப்போ இந்த ராகு கேதுவனுடைய பாதை இப்படியான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆய்வுக்கு எடுத்தோம். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இப்போ இந்த இடத்துல நான் இப்போ இந்த மாதம் இன்னொரு புதிய ஒரு ஆராய்ச்சியை நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்க, சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இது மறைக்கிறது தெரியுது. இப்போ கூட என்ன சொன்னாங்க, பூமியின் நிழல் சந்திரனில் படுது, அதனால தான் அது மறைக்கப்படுது அப்படின்றாங்க. நிழல் படுது அப்படின்னு சொல்றாங்க, நிழல் படுது அப்படின்னு. இப்போ அந்த நிழல் படுது அப்படிங்கிறது எப்படி? இப்போ இங்கேருந்து நிழல், அப்போ வெளிச்சம் வந்து ஏதோ நிழல் வந்து அங்கே படுற மாதிரி. ஆனால் நிழல் படுவதுங்கிறது இன்னைக்கு விஞ்ஞானம் வந்து இது நிழல் படுதுன்னு அது புரிஞ்சுக்குது, அவ்வளோதான், நிரூபணமெல்லாம் கிடையாது. ஆனால் இது ராகுக்குள்ளேயோ கேதுக்குள்ளேயோ இந்த சூரியனும் சந்திரனும் வராமல் அதுக்கு நிழலே படுறது இல்லையே. அப்போ அது நிழலா? இது இப்போ ராகுவும் கேதுவும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதா? ஒரு அறிவியல் இதில் சென்னையில் இருக்கக்கூடிய அறிவியல் அரங்கத்தில் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அன்றைக்கி நைட் பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த நிறைய ஜோதிடர்கள் எல்லாம் இது வந்து இந்த பாம்பு முழுங்குது இப்படிலாம் கதையை சொல்லி வச்சுட்டாங்க, அதெல்லாம் பொய், நம்ம அறிவியல் ரீதியாக பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். எப்படியா பொய்? எப்படி பொய்? ராகு கேது இல்லாமல் அதுக்குள்ள வராமல் நீங்கள் கிரகணம் என்றைக்காவது நடந்திருக்கான்னு பாருங்க. அப்ப அதை பாம்பு முழுங்குறதுன்னு சொல்றது உண்மையா இல்லையா? உண்மை, உண்மை. அப்ப இப்ப இந்த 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 இதுல எடுத்து வைக்கும் போது ராகு கேதுக்குள்ள இருக்கும்போது தான் கிரகணம். சரி, இப்ப சொல்லிட்டோம் இல்லையா? இப்ப சந்திரனும் சூரியனும் நேரா வரும்போது பௌர்ணமியா இருந்தா சந்திர கிரகணம், அமாவாசையா இருந்தால் சூரிய கிரகணம். இப்போ இந்த கிரகணம்ங்கிறது நமக்கு கண்ணுலையோ அல்லது டெலஸ்கோப்லையோ அந்த மறைக்கக்கூடியது தெரியுது. இது ரெண்டும் வரும்போது தெரியுது. இப்போ நான் என்ன சொல்றேன், இது விசிபிளா நமக்கு தெரியக்கூடிய கிரகண காலம் இதுதான் நமக்கு தெரியுது. எப்ப சூரியன் வந்து ராகுக்குள்ள வந்துடுது அல்லது கேதுக்குள்ள வந்துடுது. இப்ப சந்திரனும் அதுக்குள்ள வரும்போது ரெண்டு நேர்கோட்டில் வரும்போது நமக்கு தெரியக்கூடிய கிரகணம். நான் என்ன சொல்றேன், சந்திரன் உள்ள வரல, சூரியன் உள்ள வந்துருச்சா, சந்திரன் என்ன ஆகும்? சந்திரன் இந்த பாதைக்குள்ள அப்படி உள்ள போய் வெளியில வர்றதுக்கு இந்த 13 டிகிரியை சந்திரன் எவ்வளவு நேரத்தில் கடக்கும்? அது ஒரு நாள் ஆகும். சந்திரன் எப்ப கடக்கும்? ஒரு நாள் ஆகும். ஒரு நாள்ல கடந்துரும். ஆனா சூரியன் அந்த 13 டிகிரியை கடக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? 30 டிகிரியை கடக்கிறதுக்கு 30 நாள், ஒரு டிகிரிக்கு ஒரு நாள். அப்ப இந்த 13 டிகிரி எப்படி 14 நாள் ஆகும்? 14 நாள் ஆகும். ஆனா சந்திரன் உடனே ஓடி போயிடும். இப்ப நான் என்ன சொல்கிறேன், சூரியன் எப்பொழுது அந்த பாதைக்குள்ளாக வந்ததோ அது வெளியே இந்த 14 நாட்களும் சூரியனுக்கு கிரகணம், தனியாக சூரியனுக்கு மட்டும் அது கிரகணம் என்று நான் சொல்கிறேன். சூரிய கிரகணம். இப்ப என்ன சொல்றோம், இதுக்கே இப்படி சொல்றோமே, ஆனா அந்த கிரகணம் நம்ம பார்க்க முடியாது. அது ராகுக்குள்ளாக கேதுக்குள்ளாக பயணிக்கிறது. ஆனா நம்ம ஜோதிடர்கள் நம்ம பார்க்கிறோம், ராகுவினுடைய காலில் போய்கிட்டு இருக்குது, கேதுவினுடைய காலில் போய்கிட்டு இருக்கு. அப்ப அது சூரியனுக்கு கிரகணம். நீங்க பாருங்க, சனிக்கு கிரகணம் வந்துச்சுன்னா எவ்வளவு காலம் இருக்கும் பாருங்க. 13 டிகிரியை சனி நகரணும்னா எவ்வளவு நாள் நகர்த்தும்? ராகுக்குள்ள போயிருச்சு, அது வெளியே வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ரெண்டரை வருஷத்துல பாதியை கழிச்சீங்கனாலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு மாசம் ஆகும் அது வெளியில வர்றதுக்கு. அப்ப அந்த சனியோ அந்த குருவோ, குரு உள்ள வந்துருச்சுன்னு சொன்னோம்னா அது எவ்வளவு நாள் ஆகும்? அது ஒரு வருஷங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஆகும், 5 மாசம் ஆகும், 6 மாசம் ஆகும், ஒட்டி வந்துடும், 6 மாசம் ஆகும். இப்ப இந்த சனியும் குருவும் அப்படி உள்ள போய் வெளியே வரணும்னா ஒரு வருஷம் 6 மாசம் ஆகுது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு. அங்க சனி கிரகணம், குருவுக்கு கிரகணம். நீங்கள் பாருங்கள் அந்த இடத்துல. ஆக இப்ப பாருங்க, இந்த சனியோ குருவோ இந்த ராகுக்குள்ளாகவோ கேதுக்குள்ளாகவோ பயணிக்கும் போது அந்த சனிக்கு கிரகணம் ஒரு வருட காலம் அல்லது அந்த குருவுக்கு ஒரு 6 மாத காலம் கிரகணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிந்தனைக்கு எடுத்து பாருங்க. நீங்க பாருங்க, இந்த மாதிரி சனியும் குருவும் ராகுக்குள்ளாகவோ கேதுக்குள்ளாகவோ அப்படி பயணிக்கும் காலத்தில் நீங்க என்ன சொல்லலாம்னா, தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு பலன் சொல்வதை விட ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் என்ன விதமான பாதிப்பு வரும் என்று சொல்லி பாருங்கள். இது சரியாக நடக்கும். இதை வச்சு நம்ம வந்து உலகத்தினுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம், ரைட்டுங்களா? இதைத்தான் நான் சொன்னேன். 2019 டிசம்பர் மாதம் தனுசு ராசியில கேதுவுக்குள்ளாக சனியும் குருவும் ஒன்றாக ஒரே நேரத்தில் வந்தது. அதுக்கு அடுத்து அதே மாதிரி வர்றதுக்கு இன்னொரு 500 வருஷம் ஆகும். வந்தது கேதுவுக்குள்ளாக வந்தது. அது கேதுவுக்குள்ளாக வந்ததினால் ஒரு கொரோனா என்ற ஒரு தொற்று வந்து உலகத்தையே ஆட்டி படைத்த ஒரு நிகழ்வு நடந்தது. அப்ப அதை கணக்கில் வச்சுதான் நான் இப்ப என்ன சொல்றேன், இப்ப குரு என்னாச்சு, அங்க போயிருச்சு. குரு இப்ப எங்க போயிருச்சு? மிதுனத்துக்கு போயாச்சு குரு. ஆனால் சனி எங்க இருந்துச்சு? மீனத்திலிருந்து ராகுவோடு இணைந்ததா? இணைந்தது. இப்ப ராகுவோட இணைந்தது. இப்ப அந்த இணைந்து இன்னும் ராகுவனுடைய பாதையிலிருந்து வெளியே வரல. எப்ப இந்த சனி ராகுவோடு இணைய ஆரம்பிச்சிச்சோ, இந்த ஒரு வருஷ காலம் பாருங்க, போர்ல இருந்து பொருளாதார பிரச்சனை, இந்த ஏன்னா குருவினுடைய இடத்துல இருக்கு தனஸ்தானம் இல்லையா, பொருளாதாரத்தில் பிரச்சனை வருதா? உலகம் முழுவதும் இன்னைக்கு பொருளாதாரத்தில் ட்ரம்ப் வந்து, ட்ரம்ப் ஒன்றும் பண்ணல, சனி ட்ரம்ப்னுடைய கர்மயத்தில் போய் அவரை ஆட்டி படைக்கிறார். சனி பகவான் இப்ப ட்ரம்பா தான் இருக்கிறார் உலகத்துக்கே. அப்ப பொருளாதாரத்தில் இவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்கா? இது காரணம் என்ன என்று நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், இந்த சனியினுடைய கிரகணம் என்று நான் பார்க்கிறேன் என்று பார்க்கிறேன். அப்ப ஒவ்வொரு கோளும் அந்த ராகுக்குள்ளாகவோ கேதுவுக்குள்ளாக போகும்போது தன்னுடைய பலனை இழந்து விடுகிறது. நம்ம ஜோதிடத்தில் சொல்றோம். ஆனால் அந்த ராகுவோ கேதுவோ அது என்ன பண்ணுது, அதனுடைய வேலையை முழுமையாக இந்த சமுதாயத்தில் பிரபஞ்சத்தில் வெளிப்படுத்துகிறது. அப்ப அந்த ராகுவோ கேதுவோ வெளிப்படுத்தும் போது இந்த சனி எவ்வளவு கர்மத்தை நம்ம தொலைக்கிறதுக்கு கஷ்டம் கொடுக்குமோ அதை விட அதீதமாக கொடுக்கும். அப்ப இது துன்பத்தை மட்டும்தான் கொடுக்குமா? இல்லையே. நாம என்ன பண்ணியிருக்கோம், சனி போல் கெடுப்பாரும் இல்லை, சனி போல் கொடுப்பாரும் இல்லை, இப்படிதான் நம்ம சொல்றோம். அப்ப இது எந்த இப்ப இது இப்படிதான் செய்யணும் இல்லை. ஒரு நல்ல ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியையும் இந்த காலத்தில் கொடுக்கும். அதே சமயத்தில் மனிதர்களுக்கு துன்பம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு கெடு பலன்களையும் அதீதமாக கொடுக்கும். அதனால இந்த ராகு கேதுவுக்குள்ளாக பயணிக்கக்கூடிய அந்த காலம் என்பதை நமது தனிப்பட்ட ஜாதகத்தில் நாம் எப்படி பார்க்கிறோமோ அதே போல ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆராய்ச்சியையும் நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
இவ்வளவு நேரம் சிறப்பாக உரையாற்றிய நன்மணி ஐயா அவர்களுக்கு திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துவாங்க.